Hi friends, இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, சுடிதாரை வந்து ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக அச்சு வச்சுட்டு எப்படி கட் பண்ணுறது, அதுதான் நான் இன்றைக்கி வீடியோ உங்க கூட ஷேர் பண்ண போகிறேன். பிகினர்ஸ்க்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி கட் பண்ணணும், எப்படி மார்க் பண்ணணும், ஸோ அது மாதிரி நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகவே தேவை கிடையாதுங்க. ஸோ இந்த அச்சு வச்சுட்டு நீங்கள் வந்துட்டு கட் பண்ணிக்கலாம். எப்படின்னா வந்து ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா அச்சு வச்சு கட் பண்ணுற அந்த மெத்தட் வந்து நான் போட்டிருக்கேன். ஸோ டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன் பாருங்கள். அவ்வளோ ஈஸியான மெத்தடுங்க, சிம்பிளாகவும் இருக்கும், ஈஸியாகவும் இருக்கும். இப்போ நம்ம சுடிதார் பார்க்கலாம் அச்சு வச்சு கட் பண்ணுறதுக்கு. இப்போ பாருங்கள், இதுதான் வந்து நம்ம கட் பண்ண போகிறோம். ஸோ இதை வந்து நம்ம மடிச்சுக்கணும். ஃபோல்டிங் மெத்தட் வந்து பார்த்திங்கன்னா, ஸோ ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி ரெண்டாக மடித்து வச்சுருக்கீங்க பாருங்கள். ஸோ ரெண்டாக மடிச்சிருக்குது இல்லையா? ஸோ இதை வந்து நம்ம நாலாக ஃபோல்ட் பண்ணிக்கணும். ஸோ இது மாதிரி நாலாக ஃபோல்ட் பண்ணிக்கலாம். ஸோ ஃபோல்டிங் மெத்தட் மட்டும் ஈஸியாக தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நம்ம வந்து ஈஸியாக கட் பண்ணிடலாம். இங்கே பாருங்கள், இப்போ நான் நாலாக மடிச்சுக்கிட்டேன். இங்கே பாருங்கள், நாலாக மடிச்சாச்சு. ஒன் டூ த்ரீ ஃபோர் இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மடிப்பு பக்கம் வந்து இந்த சைடு வச்சுக்கோங்க, ஓப்பன் சைடு வந்து இந்த சைடு வச்சுக்கோங்க. ஸோ எல்லா சைடும் ஈக்குவலாக இருக்கா அப்படின்றத செக் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து நம்ம ஃபோல்ட் பண்ணி போட்டாச்சுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம அளவு சுடிதார் எடுத்துக்க போகிறோம். ஸோ அளவு சுடிதாரை இது மாதிரி திருப்ப வேண்டாம், இது மாதிரி நல்ல பக்கமேவே சுருக்கம் இல்லாமல் நம்ம வந்து எடுத்துக்கலாம். கரெக்டான சுடிதாராக பார்த்து நம்ம வந்து எடுத்துக்கலாங்க. இப்படி திருப்பிக்கோங்க, இந்த சைடு திருப்பிக்கிட்டு இப்போது நம்ம வந்து அச்சு மார்க் பண்ண போகிறோம். ஸோ கரெக்டாக மடிச்சுக்கணும், மெயினாக அதுதான். கரெக்டாக மடிச்சுட்டு சாக்பீஸ் அச்சு வச்சுட்டு அப்படியே நம்ம அந்த துணிகிட்ட ஒட்டிட்டு அப்படியே கட் பண்ண போகிறோம். ரொம்ப ஈஸி தான். இப்போ நான் இதில் வந்து அப்படியே அச்சு மார்க் பண்ணுறேன். ஸோ அச்சு மார்க் பண்ணுறப்போ நல்லா அழுத்தி, ஸோ வந்து சேம் கலராக யூஸ் பண்ணாமல் கொஞ்சம் வேறு கலர் யூஸ் பண்ணிங்கன்னா நமக்கு அப்போ தான் அச்சு வந்து நல்லா தெரியும். நல்லா அழுத்தி அச்சு மார்க் பண்ணலாம். இப்போ நம்ம ஃபுல்லுமே மார்க் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் நான். இங்கே பாருங்கள், நான் வந்து அச்சு வச்சுட்டேன். ஸோ கழுத்து, அதுக்கப்புறம் ஷோல்டர், இது வந்து ஆர்ம் ஹோல், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஸோ இந்த இது வளைவு வரைக்கும் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் ஸ்ட்ரைட்டு. ஸோ இது வரைக்கும் நான் வந்து அச்சு வச்சுருக்கேன். ஸோ இது வரைக்கும் அச்சு வச்சுக்கிட்டா போதுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ அப்படியே நம்ம துணியில் திருப்பி போட்டு இந்த அச்சியை வந்து நம்ம இது பண்ண போகிறோம். ஸோ நம்ம இங்கே வைக்கிறப்போ வந்து பார்த்திங்கன்னா இங்கே மேலே வந்து ஷோல்டர் வந்து கரெக்டான அளவு இல்லையா, கொஞ்சம் ஒரு கால் இன்ச் கீழே இறக்கி வைக்கணும். ஸோ வைக்கிறப்ப காமிக்கிறேன். இப்போ அப்படியே நம்ம திருப்பி போட்டுக்கலாம் துணியை. இப்போ நான் துணியை வந்து திருப்பி போடுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா மடிப்பு பக்கம், அதே மாதிரி இது பக்கம் வந்து மடிப்பு பக்கமாக இருக்கணும். ஓப்பன் சைடில் வந்து நான் அச்சு வச்சுருக்கேன். ஸோ ஓப்பன் சைடு இது. இப்போ நான் அப்படியே திருப்பி போடுறேன். ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக மெதுவாக போடுங்க, அப்போ தான் நமக்கு கரெக்டாக வரும். மெதுவாக போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம அழுத்தி விடலாம் அச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஷோல்டரில் வந்துட்டு கரெக்டாக இருக்குது இல்லையா? இப்போ வந்து நம்ம பிடிக்கிறதுக்கு கொஞ்சம் வேணும்ல, ஷோல்டர் வந்து இது கரெக்டாக பிடிக்கிறதுக்கு வேணும். ஸோ அதனால் கொஞ்சம் ஒரு கால் இன்ச்சுக்கு அளவுக்கு நம்ம துணியை வந்து இறக்கிக்கலாம். ஒரு கால் இன்ச்சு அளவுக்கு நான் வந்து இறக்கிட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பிடிக்கிறதுக்கு இங்கே பாருங்கள் கரெக்டாக இருக்கும். ஸோ இப்போது நம்ம கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கிட்டோமா அப்படின்றத நம்ம செக் பண்ணிக்கலாம். ஸோ நான் எல்லாம் செக் பண்ணிட்டேன்.
இப்போ நம்ம அச்சியை வந்து அழுத்தி விடலாம். கை வச்சு இப்படி அழுத்தணும் அப்படின்னா அந்த சாக் பீஸ் வந்து அப்படியே ஒட்டிக்கும். ஸோ கை வச்சு நல்லா அழுத்தி விட்டுக்கலாம். நெக்காண்டெல்லாம் அழுத்தி விட்டுக்கலாம். இப்போ நமக்கு அந்த அச்சு அப்படியே வந்துருக்கோங்க. ரொம்ப ஈஸியான மெத்தட் இது. கண்டிப்பாக நீங்கள் ப்ளவுஸும் இதே மாதிரி ட்ரை பண்ணலாம், சுடிதாரும் இதே மாதிரி ட்ரை பண்ணலாம், ஃபேண்ட்டு கூட நம்ம இதே மாதிரி ட்ரை பண்ணலாம். இங்கே பாருங்கள், அச்சு வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக வந்துடுச்சு பாருங்கள். ஸோ இப்போது நம்ம இதுலேயே வந்து அப்படியே சாக் பீஸ் வச்சுட்டு நம்ம டாட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அப்படியே டாட் பண்ணிக்கலாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம தையல் போடுறதுக்கானது அந்த இது. ஸோ நெக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு இருக்குது. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன நெக்கு வேணுமோ அதை நீங்கள் வந்து இது பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஆர்ம் ஹோல். இது வந்து பார்த்திங்கன்னா கரெக்டான அளவு. நம்ம இப்போ வந்துட்டு தையலுக்கான அளவும் எக்ஸ்ட்ரா கிளாத்தும் நம்ம வந்து ஆட் பண்ணிக்கணும். ஸோ இப்போ நம்ம டார்க் மட்டும் பண்ணுறோம், அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளான ஒரு மெத்தடுங்க. நிறைய பேர் வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஸோ கஷ்டமே இல்லாமல் அவ்வளோ ஈஸியாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணிடலாம். ப்ளவுஸாக இருக்கட்டும், சுடிதாராக இருக்கட்டும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் வந்தாச்சு. இப்போ ஸ்ட்ரைட் லைன் போட்டுடலாம், ஸ்ட்ரைட்டாக இழுத்துடலாம். அவ்வளோதாங்க. இப்போ இது கரெக்டான அளவு. இப்போ தையலுக்கான அளவை நம்ம வந்து சேர்த்துக்கணும், மறக்காதீங்க. இப்போ நம்ம ஷோல்டர் பிடிக்கிறதுக்கான அளவு வந்து நம்ம ஃபஸ்ட்டே இறக்கிட்டோம். இப்போ வந்து கழுத்துக்கு கழுத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கால் இன்ச். அதே மாதிரி இப்போ ஆர்ம் ஹோலுக்கும் ஒரு வந்து ஒரு கால் இன்ச். அதுக்கப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா தையலுக்கான அளவு ப்ளஸ் எக்ஸ்ட்ரா கிளாத் எல்லாமே சேர்த்து தான் நம்ம வந்து போடணும். ஸோ இது வந்து தையலுக்கான அளவு. எக்ஸ்ட்ரா கிளாத் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்துட்டு விட்டுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா தையலுக்கான அளவு. ஸோ எக்ஸ்ட்ரா கிளாத்தில் வந்து ஸ்ட்ரைட்டாக போட்டுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ இழுத்துக்கோங்க. ஸோ எவ்வளோ எக்ஸ்ட்ரா கிளாத் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் ஸ்ட்ரைட் லைன் போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு வந்துட்டு நம்ம எக்ஸ்ட்ரா கிளாத் விட்டோம் இல்லையா, இதுக்கு நம்ம மடிச்சு தைக்கிறதுக்கு இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கரெக்டான அளவுங்க. மடிச்சு தைக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ரொம்ப அளவு விடக்கூடாது, ஒரு ஒரு இன்ச்சு தான் விடணும். அப்போ தான் நமக்கு வந்து அந்த மடிச்சு தைக்கிறதுக்கான அந்த மடிப்பு வந்து ஈஸியாக இருக்கும். ஸோ ஒரு ஒரு இன்ச் அளவுக்கு தான் நம்ம வந்து லைன் போடணும். இங்கே ஒரு இன்ச் அளவு நீங்கள் வந்து ஒரு ரெண்டு இன்ச் அது மாதிரி விட்டிங்க அப்படின்னா மடிச்சு தைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. ஸோ அதனால் கரெக்டாக இதுக்கு ஒரு இன்ச் அளவுக்கு போட்டால் போதும். சாக் பீஸ் காலி ஆயிடுச்சு. ஸோ ஒரு இன்ச் அளவுக்கு இங்கே பாருங்கள், ஒரு இன்ச் அளவுக்கு நான் வந்து மார்க் பண்ணிட்டேங்க. இது இப்படி ஸ்ட்ரைட் லைன் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து எக்ஸ்ட்ரா துணிங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஷேப்பு. ஸோ நம்ம கட் பண்ண வேண்டியது வந்து பார்த்திங்கன்னா ஸோ இப்படி வந்து இப்படி ஸ்ட்ரைட்டாக நம்ம கட் பண்ணிக்கலாம். ஸோ சுடிதார் பிடிக்கிறப்போ இந்த ஷேப்ஸ்க்கு நம்ம பிடிச்சிக்கிட்டா போதும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா மடிச்சு தைக்கிறதுக்கு இது வந்து ஒரு இன்ச்சுக்கு தான் விடணும், அவ்வளோதாங்க. கீழே வந்து மடிச்சு தைக்கணும் அவசியம் இல்லை, பார்டர் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம அவ்வளோதாங்க, கட் பண்ணிடலாம் ஈஸியாக.
இப்போ எல்லாமே கரெக்டாக இருக்கா செக் பண்ணிவிட்டு வந்து கட் பண்ணிக்கோங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டோட நெக் உங்களுக்கு என்ன மாடல் வேணும் பார்த்து கட் பண்ணிக்கோங்க. ஸோ ஃப்ரண்ட்டு பேக் ரெண்டும் சேமாக வேணாலும் கட் பண்ணிக்கோங்க. ஸோ சுடிதார் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஸோ ஃப்ரண்ட்டில் வந்து கொஞ்சம் லோவாகவும் பேக்கில் வந்து கொஞ்சம் சின்னதாகவும் வைப்பாங்க. உங்களுக்கு எது மாதிரி வேணுமோ ஸோ அது மாதிரி பார்த்து கட் பண்ணிக்கோங்க ஃப்ரண்ட்டு பேக்கு. ஸோ இல்லை நெக்கு மட்டும் லாஸ்ட்டாக கூட கட் பண்ணிவிட்டு ஸோ இது மாதிரி கூட கட் பண்ணிக்கலாம். நெக்கு வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் ஃப்ரண்ட்டில் வேறு மாதிரி பேக்கில் வேறு மாதிரி கட் பண்ண போகிறீங்க அப்படின்னா ஸோ அதை அப்படியே விட்டுட்டு இது மாதிரி நீங்கள் வந்து கட் பண்ணிக்கோங்க. இதுலேருந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். ஸோ தையல் அளவெல்லாம் விட்டுருக்கீங்களா செக் பண்ணி பார்த்துட்டு கட் பண்ணுங்கள். தையல் அளவு விடலை அப்படின்னா அப்புறம் ரொம்ப கஷ்டமாயிடும். ஸோ கேர்ஃபுல்லாக ஒன்றுத்துக்கு ரெண்டு வாட்டி செக் பண்ணிவிட்டு கட் பண்ணுங்கள். இப்போ நம்ம ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணிட்டு போயிடலாம். ஸோ பேலன்ஸ் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்துட்டு இது வந்துட்டு ஸ்லீவுக்கு ஸ்லீவும் வந்து பார்த்திங்கன்னா இதே மாதிரி அச்சு மெத்தட் வந்து நம்ம வந்து ட்ரை பண்ணலாங்க. ரொம்ப ஈஸி தான் துணி கட் பண்ணுறது. நிறைய பேர் துணி வந்து தச்சிருவாங்க, ஆனால் கட் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஸோ இந்த மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா ஸோ கஷ்டமே இல்லாமல் ரொம்ப ஈஸியாக நீங்கள் வந்து கட் பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோதாங்க, கட் பண்ணிட்டேன். ஸோ ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சுடிதார் வந்து கட் பண்ணிட்டோம் அச்சு மெத்தடில். ஸோ நம்ம ஷேப்ஸ் பிடிக்கிறப்போ இப்படி பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் இப்படி எடுத்துகிட்டு வந்தோம் அப்படின்னா ஸோ ஷேப்ஸ் வந்து நீட்டாக வந்துடும். ஸோ இப்படி கட் பண்ணுறப்ப ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம வந்து நெக் கட் பண்ணணும். ஸோ நெக் கட் பண்ணுறப்ப நம்ம தனியாக எடுத்துடலாம். தனித்தனியாக எடுத்துகிட்டு பேக்கு தனியாக ஃப்ரண்ட் தனியாக நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். இப்படி இருக்கியா ஜாயிண்ட் இருக்கு இல்லையா, இதை வந்து கட் பண்ணிடலாம். ரெண்டு துணியும் ஜாயிண்டில் இருக்குது. ஸோ இதை வந்து கட் பண்ணிவிட்டு ஃப்ரண்ட் தனியாக பேக் தனியாக நமக்கு என்ன நெக் வேணுமோ அதை வந்து போட்டுக்கலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டு ஃப்ரண்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து அப்படியே ரவுண்ட் நெக் வந்து கட் பண்ணிடுறேன். ஸோ நம்ம கால் இன்ச்சு தையலுக்காக ஆட் பண்ணோம் இல்லையா, அதுலேருந்து நம்ம கட் பண்ணணும். ஸோ அவ்வளோதான், ஃப்ரண்ட் நெக் ரெடி. இப்போ பேக் நெக் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பா நெக் மாதிரி வைக்க போகிறோம். ஸோ பா நெக் மாதிரி கட் பண்ணிக்கலாம். பேக் நெக் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ இருக்குது சொல்லிட்டு அளந்துக்கோங்க. ஸோ அளந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம இது பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ் இருக்குது. ஸோ நீளம் வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸு, அகலம் வந்து ரெண்டு இருக்குது. ஸோ சிக்ஸு சிக்ஸ் மார்க் பண்ணிக்கலாம். ஸோ சிக்ஸு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டூ.
ஸோ அப்படியே லைன் போட்டுக்கலாம் பானைக்கு பேக்கில். இப்போ அப்படியே கட் பண்ணிடலாம். ஸோ உங்களுக்கு என்ன நெக் வேணும், ரவுண்டாக பாவாக பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி கட் பண்ணிக்கோங்க. ஸோ தையல் அளவுக்கும் சேர்த்து நீங்கள் வந்து சின்னதாக விட்டுக்கோங்க, பெருசாக வேணாலும் வச்சுக்கோங்க. ஸோ நான் வந்துட்டு கட் பண்ணியாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பேக் பீஸ் நமக்கு வந்து ரெடி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட் பீஸும் நமக்கு வந்து ரெடி. இப்போ வந்து நம்ம ஸ்லீவ் கட் பண்ணலாம். ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து கட் பண்ணிட்டோங்க, கஷ்டமே இல்லாமல். இங்கே பாருங்கள். ஸோ நம்ம தைச்சி முடிச்சிட்ட பிறகு நீட்டாக நமக்கு வந்து கிடைச்சிரும். ஃப்ரண்ட் பீஸ் பேக் பீஸ் நமக்கு வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை மடித்து தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போது ஸ்லீவ் கட் பண்ணலாம். ஸ்லீவ் வந்து பார்த்திங்கன்னா அதே அச்சு மெத்தடை நம்ம இங்கே ஃபாலோ பண்ணலாம். ஸோ ரெண்டு பீஸ் இருக்குங்க. மடிப்பு பக்கம் இங்கே இருக்குது, இது வந்து பார்த்திங்கன்னா தையல் பக்கம். ஸோ பாட்டம் சைடு நான் இங்கே வச்சுருக்கேன். இப்போ நம்ம ஸ்லீவ் சைடு எடுத்துக்கலாம். ஸோ நீங்கள் வந்து இந்த சைடு நல்ல சைடே வச்சுட்டு நம்ம வந்து அச்சு வச்சுக்கலாம். இப்போ அச்சு வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், அச்சு வந்து கரெக்டாக அந்த தையல் போட்டிருக்கோம் இல்லையா, அந்த லைன்லேயே போட்டுக்கோங்க. ஸோ இப்படி ஒரு அச்சு, அதுக்கப்புறம் இந்த சைடு. ஸோ இந்த ரெண்டு சைடும் நம்ம வந்து அச்சு வச்சாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம அப்படியே இந்த மடிப்பு பக்கம் வந்துட்டு மடிப்பு பக்கமாக இருக்கணும். ஸோ தையல் சைடு தையல் பக்கமாக இருக்கணும். ஸோ அது மாதிரி பார்த்து நம்ம வந்து வைக்கணும். இப்போ பாருங்க, இந்த சைடு எனக்கு மடிப்பு பக்கம் மடிப்பு பக்கம் அதே மாதிரி இந்த ஸ்லீவோட மடிப்பு பக்கம் வைக்கிறேன். கரெக்டாக வச்சுருங்க. இங்கே வந்து நம்ம ஸ்லீவ் வந்து மடிச்சு வைக்கணும் இல்லையா, ஸோ அதுக்கான இடத்த விட்டுட்டு நம்ம வந்து வைக்கலாம். இங்கே வந்து நான் மடிச்சு வைக்கிறதுக்கு கொஞ்சம் கிளாத் விட்டுட்டேன். கரெக்டாக ஷோல்டர் நல்லா கொஞ்சம் இழுத்துக்கலாம். இழுத்துட்டு அச்சு வந்து நம்ம அப்படியே ப்ரெஸ் பண்ணிக்கலாம். அப்படியே க தட்டிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அச்சு விழுந்துடும். ஸோ அச்சு விழுந்துச்சு பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கரெக்டான அளவு. இப்போ தையலுக்கான அளவை நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இந்த அச்சுக்கு மேலேயே வச்சுட்டு, ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கரெக்டான அளவு இல்லையா. இப்போது இப்போ தையலுக்கான அளவு கொஞ்சம், அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா கிளாத் நம்ம சுடிதாரில் எந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரா கிளாத் விட்டுருக்கோமோ அந்த அளவுக்கு நம்ம இதில் வந்து விடணும். அப்போ தான் நமக்கு ஈஸியாக இருக்குங்க. இதே அளவுக்கு விட்டுக்கோங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தையலுக்கான அந்த ஒரு கால் இன்ச்சு கீழே மடிச்சு வைக்கிறதுக்கும் நம்ம விட்டாச்சு. ஸோ ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து ஸ்லீவையும் கட் பண்ண போகிறோம். ஸோ எக்ஸ்ட்ரா கிளாத் வந்து எந்த அளவுக்கு நீங்கள் அதில் விட்டுருக்கீங்களோ அதே அளவுக்கு இங்கே விடணும். இதை நம்ம கட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம ஸ்லீவும் கட் பண்ணியாச்சுங்க. இப்போ நம்ம ஃபேண்ட்டு கட் பண்ண போகிறோம். பேண்ட் கட் பண்ணிக்கலாம் லாஸ்ட்டாக. பேண்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இதே அச்சு மெத்தட் தாங்க நம்ம வந்து ட்ரை பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம துணியை வந்து மடிச்சுக்கலாம். ஸோ பேண்ட்டு ஃபோல்டிங் மெத்தடும் அதே ஃபோர் தான். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாக மடிச்சுக்கணும்.
இப்போ வந்து ஃபேண்ட்டு ஃபோல்டிங் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு இது மாதிரி நீட்டாக மடிச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், நான் வந்து நீட்டாக மடிச்சிருக்கேன் பார்த்தீங்களா, தெரியுதா? ஸோ இது மாதிரி நீட்டாக மடிச்சுக்கணும். இது மாதிரி நீட்டாக மடிச்சுட்டு அப்படியே இப்படி மடிச்சுக்கோங்க ரெண்டாக. இங்கே பாருங்கள், இது மாதிரி மடிச்சுக்கோங்க, நாலாயிடும். இப்போது இங்கே பாருங்கள், இது மாதிரி மடிச்சுக்கணும். ஃபஸ்ட்டு வந்துட்டு இப்படி மடிச்சுக்கோங்க. ஸோ ஸ்ட்ரைட்டாக உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன், அப்போ தான் தெரியும். இங்கே பாருங்கள், நீட்டாக மடிச்சிருக்கேன். ஸோ நீட்டாக அப்படியே ரெண்டாக மடிச்சிருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்படி மடிக்கணும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து நாலாயிடும். இது மாதிரி மடிச்சுக்கணுங்க ஃபேண்ட்டு. இப்போது நம்ம ஈக்குவலாக எடுத்துக்கலாம். இப்போ மடிச்சாச்சு இல்லையா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி ஓப்பன் சைடு இருக்கு இல்லையா, இது வந்து பார்த்திங்கன்னா மேல் பக்கம் வரணும். இது வந்து பார்த்திங்கன்னா கீழே இது வந்து கால் சைடாக இருக்கணும். ஓகேவா? எல்லா எல்லா பக்கமும் மடிப்பாக இருக்குது இல்லையா? இது வந்து பார்த்திங்கன்னா கால் பக்கம், இது வந்து பார்த்திங்கன்னா கால் பக்கம், இது வந்து பார்த்திங்கன்னா மேலே சைடு. ஓகேவா? ஃபேண்ட்டோட அந்த இடுப்பு பக்கம் இது. இப்போது மடிப்பு பக்கத்தை எடுத்து நம்ம சைடாக வச்சுக்கலாம். மடிப்பு பக்கம் எந்த சைடு, ஓப்பன் சைடு வந்து இங்கே இருக்குது. ஸோ எல்லாமே ஈக்குவலாக இருக்கா பார்த்துக்கோங்க. ஸோ இது மாதிரி ஃபோல்டிங் மெத்தட் மட்டும் கரெக்டாக தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஸோ நமக்கு வந்துட்டு இந்த அச்சு மெத்தடை வச்சு ஈஸியாக கட் பண்ணிடலாம். இப்போ ஃபேண்ட்டை வந்து இப்படி ரெண்டாக மடிச்சுக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம அச்சு வைக்க போகிறோம். ஸோ அதுக்காக கரெக்டாக இருக்கிற ஃபேண்ட்டை நல்லா மடித்து எடுத்துக்கோங்க. ஸோ நீட்டாக மடிச்சுக்கணும். இப்போது நம்ம அப்படியே அச்சு எடுத்துகிட்டு வர போகிறோம். அச்சு வச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், அச்சு வச்சுக்கிட்டா நமக்கு வந்து இது வரைக்கும் அச்சு வச்சுக்கிட்டா போதும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம தனியாக கட் பண்ணணும். ஸோ கீழ் பகுதி தனியாக கட் பண்ணணும். இங்கே பாருங்கள், அப்படியே நான் வந்து அச்சு வச்சாச்சு. இப்போ நம்ம அப்படியே திருப்பி போட்டு இப்போ நம்ம வந்து திருப்பி போட போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே க்ளோஸ்டு சைடு, அதே மாதிரி இந்த சைடும் எல்லாமே க்ளோஸ் சைடாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா தையல் பகுதி, இதுதான் தையல் பகுதி இந்த சைடு. ஸோ அதனால் அப்படியே திருப்பிக்கலாம். திருப்பிட்டு கிட்ட வைக்கணும். ஸோ கரெக்டாக வச்சுட்டு தான் நம்ம வந்து அச்சியை அழுத்தணுங்க. இப்போ நான் கரெக்டாக வச்சுட்டேன். ஸோ இங்கே இடுப்பு பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து தையல் போடணும் இல்லையா? ஸோ இது வரைக்கும் கரெக்டாக இருக்கும். இது வந்து தையல் பகுதியாக இருக்கும். கிட்ட காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், நான் இது வரைக்கும் தான் அச்சு வச்சுருக்கேன் இல்லையா? இது வரைக்கும் அச்சு, இது வரைக்கும் பார்த்திங்கன்னா தையல் போடுறதுக்கு. அதனால் கொஞ்சம் இதான் கீழே கொஞ்சம் மேலே தூக்கி வச்சுக்கலாம். தையலுக்கு எவ்வளோ வேணுமோ ஸோ அந்த அளவுக்கு மேலே தூக்கி வச்சுக்கோங்க. இது வந்து தையலுக்கான பகுதி. ஸோ இது வரைக்கும் அச்சு வரும். அதுக்கப்புறம் கீழே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இதை மடித்து தைப்போம் இல்லையா? ஸோ அதுக்கான கிளாத் இது எக்ஸ்ட்ரா விடணும் நம்ம மடித்து தைக்கிறதுக்கு. ஸோ எக்ஸ்ட்ரா விட்டாச்சு. இப்போ நம்ம அச்சு அழுத்தலாம். ஸோ கீழேயும் மேலேயும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விட்டுட்ட பிறகு நம்ம வந்து அச்சியை நல்லா அழுத்தணுங்க. இப்போ நமக்கு அச்சு நல்லா விழுந்துட்டுருக்கோம். ஃபேண்ட்டை எடுத்துடலாம். இப்போ ஃபேண்ட் எடுத்துடுறேன் நான். அச்சு வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே விழுந்துடுச்சு. இப்போ நம்ம அப்படியே மார்க் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நமக்கு இது வரைக்கும் அச்சு வந்திருக்குங்க. ஸோ அதை அப்படியே நம்ம டாக் பண்ணிக்கலாம். இப்போ வந்து டாக் பண்ணிவிட்டு இது வந்து பார்த்திங்கன்னா கரெக்டானது. இப்போ நம்ம ஃப்ளீட் வைப்போம் இல்லையா? ஸோ அதனால் இது வரை இதிலேருந்து அப்படியே நம்ம இப்படி கொண்டு வந்துடணும். ஸோ அப்போ தான் நமக்கு வந்து ஃப்ளீட் வைக்கிறது கரெக்டாக இருக்கும்.
ஸோ இப்படியே இங்கே இருந்துட்டு அப்படியே நம்ம இப்படி கொண்டு வந்துடலாம். அப்போ தான் ஃப்ளீட் வைக்கிறதுக்கு நமக்கு கரெக்டாக இருக்கும். அவ்வளோதான். ஸோ இதிலேருந்து பார்த்திங்கன்னா இது கரெக்டான அளவு. ஸோ இதிலேருந்து நம்ம அப்படியே நம்ம இப்படி கொண்டு வரணும். அப்போ தான் நமக்கு ஃப்ளீட் வைக்க கரெக்டாக இருக்கும். அவ்வளோதாங்க. இப்போ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தையல் அளவுக்கு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். தையல் அளவுக்கு இது வந்து கரெக்டானது ஃபேண்ட்டு. ஸோ கொஞ்சம் எக்ஸ்ட்ரா துணி, கொஞ்சம் எந்த அளவுக்கு உங்களுக்கு எக்ஸ்ட்ரா கொஞ்சம் துணி கொஞ்சம் விட்டால் போதும். ஃபேண்ட்டுக்கு நிறைய விடணும்னு அவசியம் இல்லை. அப்படியே மார்க் பண்ணிக்கலாம். ஓ அவ்வளோதான். ஈஸியாக ஃபேண்ட் வந்து நம்ம மார்க் பண்ணியாச்சு. இப்போ இந்த பார்ட்டை வந்து நம்ம கட் பண்ணிடலாம். இங்கே பாருங்கள், நான் வந்து இதை கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபேண்ட் வந்து நமக்கு அந்த ஃபேண்ட்டோட கீழ்ப்பகுதி நமக்கு வந்து ரெடி ஆகிடும். இப்போது ஃபேண்ட்டோட மேல் பார்ட்டை ஸோ அதையும் நம்ம ஈஸியாக அச்சு வச்சு நம்ம பண்ணலாம். இப்போ இடுப்பு பகுதி கட் பண்ண போகிறோம் இல்லையா? ஸோ அதை வந்து ஈக்குவலாக வச்சு மடிச்சுக்கலாம். ஈக்குவலாக வச்சு மடிச்சுட்டு சாக்பீஸ் வச்சு நம்ம அச்சு வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், சாக்பீஸ் வச்சு அந்த இடுப்பு பகுதி மட்டும் நம்ம மார்க் பண்ணிட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இடுப்பு பகுதி வந்து இங்கே மேல் ப இங்கே வந்து மேல் பக்கம் வந்து கொஞ்சம் விட்டணும். ஏன்னா நம்ம மடிச்சு தைக்கிறோம் இல்லையா, உள்ளே வந்து நாடா விடுறதுக்காக. ஸோ அதுக்காக ஒரு ஒரு இன்ச் அளவுக்கு விட்டுட்டு கீழே இறக்கி தான் நம்ம இந்த துணியை வந்து வைக்கணுங்க. ஸோ ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இப்போ ஒரு இன்ச் அளவுக்கு நான் விட்டுட்டு இந்த துணியை நான் வைக்கிறேன். இப்படி திருப்பி போட்டுக்கலாம். ஒரு இன்ச் அளவுக்கு விட்டுடலாம்.
இது பார்த்திங்கன்னா அச்சு வச்ச அளவு. மேலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த இதுவுக்கு நாடா விடுறதுக்காக மடிப்போம் இல்லையா, ஸோ அதுக்காக ஒரு இன்ச் அளவுக்கு விட்டுட்டு இப்போ நம்ம தையலுக்கான அளவையும் விட்டுட்டு நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு நாங்கள் வந்து விட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம அப்படியே அந்த பாக்ஸ் மாதிரி கட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, எல்லாமே கட் பண்ணியாச்சு. ஸோ அச்சு வச்சுட்டு இப்படி தான் நம்ம வந்து ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக கட் பண்ணணும். ஸோ இந்த மெத்தட் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஸோ இது மாதிரி நிறைய வீடியோஸ் உங்களுக்காக வந்துட்டே இருக்குது. ஸோ நம்ம சேனலில் மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye friends, bye.